தலைமை பண்புக்கான குணாதிசயம்ன்ற இல்லை, ஒரு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் உட்பட கட்சியில இருக்க எல்லாருமே அதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க.
தலைமை பண்பே இல்லை அப்படின்றது. இந்த தலைமை பண்பு விஷயத்துல வந்து விஜய் அவர்கள் முதல்ல அந்த வீடியோ ஒண்ணு 3 நாட்களுக்கு பிறகு வெளியிடுறாரு. அந்த வெளியிட்ட பொழுது அந்த வீடியோல ஒரு வருத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தல.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
இந்த கூட்டம் நம்முடைய கட்சியினோட கூட்டம் அப்படிங்கிறனால ஒரு தலைவரா இது முற்றிலும் இந்த சம்பவம் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்த்தி இருக்கு. முதற்கட்டமா உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுனால அவர் எங்க குறைஞ்சு போக போறாரு?
அவங்க கொடுத்த இடத்துல நின்னு பேசினதை தவிர நான் எந்த தவறும் செய்யலன்றார்.
அவர் செஞ்ச தப்பு நான் இப்ப பட்டியலிடுறேன், ஒண்ணு ஒண்ணா நான் சொல்றேன். பின்னாடி அவ்வளவு சத்தம் போடுது, நீங்க பேசிட்டே இருங்க, தலையில அடிச்சுக்கிறாங்க, கூப்பிட்டு கத்துறாங்க.
இல்ல, இதுல இம்பார்ட்டண்டா இன்னொரு விஷயம், அதை வந்து இப்போ அரசு தரப்புல இருந்தும் மேற்கோள் காட்டுறாங்க. என்னன்னா, அந்த கூட இருந்த பாதுகாவலர் ஒருத்தரே அதை மேற்கோள் காட்டுறாரு. சார் வந்து சுச்சுவேஷன் is not under பேடா போயிட்டு இருக்குன்றத அவர் சொல்றாரு.
ரொம்ப பேடா போயிட்டு இருக்கு. ஆமா, அது குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பதிவு அப்படிங்கிறது ஒரு வன்முறை தூண்டக்கூடிய அளவுல இந்த பதிவு அப்படிங்கிற ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. பாஜக இதுல மிகப்பெரிய அளவுல ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது இது வெளிப்படையா நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஒரு நெகட்டிவான பாயிண்ட்டை சம்பாரிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக பின்னாடி இருந்து வேலை செய்யறவரோ வெளியில இருந்து உள்ள அனுப்பப்பட்டாலோன்னு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்தது.
இந்த அரசியல் களம் அவருக்கு புதுசு. இதுக்கு முன்னாடி கூடின சினிமா களம் அப்படிங்கிறது வேற, சினிமாவுக்காக சினிமா ரசிகர்களாக வந்து கூடின கூட்டம் அப்படின்றது வேற. இப்போ அதே மனப்பான்மையில தான் இந்த ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனா நீங்கள் அரசியல் தலைவராயிட்டீங்க, நீங்க உங்களை பண்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. முதல்ல நீங்க உங்களையே நீங்க வந்து அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
இந்த விஷயத்துல விஜய் மேல வழக்கு பதிவு செய்யறதுக்கு எது தடுக்குது உங்களன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க திருமாவளவன் ஒரு பக்கம் ஒரு கேள்வி சந்தேகத்தை கிளப்புறாருல, திமுகவுக்கும் விஜய்க்கு நடுவுல டீலிங் இருக்கான்னு.
அண்டர் டீலிங் இருக்கான்னு கேட்கிறேன். திருமாவளவன் அவர்கள் கேட்கிற கேள்வியும் ரொம்ப நியாயமானதுதான். ஆனா இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டம் எல்லாமே அப்படியே நிக்கணும், அந்த கூட்டத்தை நம்ம உள்ள திரட்டி காட்டணும், பெரிய அளவுல கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில நீ உள்ள போயிருங்க, கரெக்டா ஸ்பாட் வந்தோடனே மேல வாங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது.
விஜய் அவர்கள் கூட இருக்க எல்லாருமே சேர்ந்து ஏதோ அவங்களோட ஏதோ ஒரு சுயலாபங்களுக்காகவோ ஏதோ மக்கள் மீது அக்கறை இல்லாமலோ பட் மக்களுக்காக வர்றோன்ற பேர்ல ஒரு உப்மா அரசியலுக்காக வந்திருக்கணும். மக்களுடன் செல் மக்களுடன் வாழ்னு நீங்க அந்த பாயிண்ட்டை சொல்றீங்கனாலே இந்த சைடு ஸ்ட்ராட்டஜி இது ரெண்டும் முரண்பட்டதாச்சே. மக்களோடு போய் சகஜமா பழகிறதுக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவைப்படுது?